செங்கல்பட்டு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சித்தாமூர் கிழக்கு ஒன்றியம் இடைக்கழிநாடு பேரூராட்சி தலைமை 6வது வார்டு பனையூர் பெரியகுப்பம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் பாச தளபதி விஜய் அவர்களின் சொல்லுக்கிணங்க செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சி. சூரிய நாராயணன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி சித்தாமூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் ECRA அருள் அவர்களின் வழிகாட்டுதல் படியும் இடைக்கழி நாடு பேரூராட்சி தலைவர் ஓதியூர் எஸ். உதயகுமார் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் பனையூர் பெரியகுப்பம் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் தோழர்கள் பி. முத்துராஜா அவர்களின் தலைமையில் ராஜாராம், தமிழ்ச்செல்வன், வேலு, குமரன், பிரசாத், ஸ்ரீதர், சுரேஷ், ராஜேஷ், வசந்தகுமார் இவர்களின் ஏற்பாட்டில் பனையூர் பெரியகுப்பம் கிராமத்தில் மீனவ பொதுமக்களுக்கு உணவுப் பொருட்கள், பிஸ்கெட், பால் மற்றும் மீன்பிடி வலை, கயிறுகள் வழங்கப்பட்டன. இதில் சித்தாமூர் கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் இடைக்கழிநாடு பேரூராட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.